ஐயா ஒரு பெரிய சகாப்தம். அவங்கள பற்றி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு வயசோ எனக்கு தகுதியோ இல்லை. நான் அவங்கள ரெண்டு ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். ஆனால் அதிகமாக கேள்விப்பட்டு எங்கள் மாமனார் அவினாசிமணி அவர்கள் இவரை பற்றி சொல்லுவார். அப்படியா, அப்பேற்பட்டவரா, இவ்வளோ பெரியவரான்னு அப்போ தான் வியந்திருக்கேன். அரசியல், சினிமா, ஆன்மீகம் எல்லாத்துலேயும் உச்சம் தொட்ட அவரால் இவருக்கு தெரியாதே கிடையாது. சினிமா தொட்டாலும் தெரியும், அரசியல் தொட்டாலும் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மேதை மறைஞ்சிருக்கார். அவருடைய ஆத்மா கடவுள்.
திரு RMV அவர்கள் தமிழ் திரை உலகத்திற்கு ஒரு பிதாமகர். எங்களுக்கெல்லாம் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அவர் அமைச்சராக இருக்கும்போதும் சரி, அவர் அமைச்சர் பதவியில் இல்லாமல் இருக்கும்போதும் சரி, அதாவது ஒரே மாதிரியான இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக எந்த ஒரு அரசு இருந்தாலும் எல்லா இடத்துலையும் செல்வாக்கு உள்ளவராக அப்படி ஒரு இது திரையுலக பிரச்சனைகள் எதா இருந்தாலும் தீர்த்து வைப்பார். மிகப்பெரிய லாஸ் அவருடைய குடும்பத்துக்கு எப்படி ஒரு பெரிய லாஸோ அது மாதிரி திரை உலகத்துக்கே ஒரு பெரிய லாஸ். மிகப்பெரிய பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். எல்லாரும் நாங்கள் கொஞ்சம் சீனியர் பீப்புளெலாம் நேராக இவர் வீட்டுக்கு வருவோம். இன்ஃபர்மேஷன் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரே நிமிஷத்தில் சால்வ் பண்ணுவார். அப்படி இல்லாத டயத்தில் யார்கிட்ட சொல்லி எப்படி பண்ணணுமோ அது மாதிரி பண்ணுவார். மிகப்பெரிய வழிகாட்டி. அவருடைய இழப்பு திரும்பவும் சொல்கிற தமிழ் திரையுலகத்திற்கும் எங்கள் மாதிரி உள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய பெரிய பெரிய இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை.
மறைந்த அண்ணன் rmv அவர்களின் மறைவை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, தலைவர் அண்ணாமலையின் சார்பாக அவர் குடும்பத்தாருக்கு இரங்கலை தெரிவித்தோம். இந்த செய்தியை கேட்டவுடன் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நமது பாரத பிரதமர் அவர்களிடம் இந்த தகவலை சொன்னவுடன் அவரும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறார்கள். அன்பு அண்ணனை பொறுத்த மட்டும் எனக்கு பர்சனலாக ரொம்ப தெரிந்தவர், ரொம்ப நீண்ட நெடுங்கால நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அன்பை பெற்றவர். அண்ணன் சூப்பர் ஸ்டார் அவர்களின் மிகப்பெரிய வெற்றி படமான பாட்சா படத்தை குறித்த அந்த ஒரு தயாரிப்பு கொடுத்து அண்ணன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்பை கொடுத்தவர். அண்ணன் அவர்களின் மறைவுக்கு பாரதிய ஜனதா சார்பாகவும் எனது சார்பாகவும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.